அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் நேற்று இயேசுவின் ஒழுங்கமைவு என்னும் செய்தியை பகிர்ந்து கொண்டேன். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றும் இயேசுவின் ஒழுங்கமைவு. நல்ல ஆளுமைகள் தங்களுடைய பணிகளை ஒரு ஒழுங்கமைவோடு, ஆர்டர்லி மேனர் செய்கிறார்கள். தங்களுடைய பணிகளை வரிசையாக, ஒழுங்காக, நேர்த்தியாக, நிறைவாக செய்கிறார்கள். நம்முடைய வீடுகள் ஒழுங்கமைவோடு இருக்கின்றனவா என்பதை நம்முடைய வீட்டில் உள்ள துணிகளை பார்த்தாலே தெரிந்துவிடும். நம்முடைய வீட்டில் உள்ள துணிமணிகள், படுக்கை விரிப்புகள் இவையெல்லாம் ஒழுங்காக வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தால் நாம் ஒழுங்கமைவு மிக்கவர்கள் என்று பொருள். இல்லை பொருட்கள் அங்கே இங்கேயுமா சிதறி கிடக்கு, துணிமணிகள்லாம் கிடக்குது அப்படின்னா நம்மிடம் ஒழுங்கமைவு என்னும் ஆளுமை திறன் இல்லை என்று நாம் புரிந்து கொள்ளலாம். இயேசுடைய வாழ்வில் ஒழுங்கமைவு இருந்தது என்பதற்கு பல சான்றுகள் இருக்கின்றன. இன்று வியப்பான ஒரு சான்றை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். யோவான் நற்செய்தி 20ஆம் அதிகாரம் 7வது இறைமொழி. யோவான் நற்செய்தி 20:7 இயேசு உயிர்த்தெழுகிற நிகழ்வு. அங்கே யோவானும் பேதுருவும் வாரத்தின் முதல் நாள் கல்லறைக்கு ஓடிச் செல்கின்றார்கள். பேதுரு முதன் முதலாக கல்லறைக்குள் நுழைகிறார். அங்கே அவர் பார்க்கிறார். எதை பார்க்கிறார்? யோவான் 20:7. பேதுரு அங்கு துணிகளையும் இயேசுவின் தலையை மூடியிருந்த துண்டையும் கண்டார். அத்துண்டு மற்ற துணிகளோடு இல்லாமல் ஓரிடத்தில் தனியாக சுருட்டி வைக்கப்பட்டிருந்தது அப்படிங்கிற ஒரு சின்ன மைனர் டீட்டெயில், ஒரு சிறிய நுட்பமான தகவலை யோவான் பதிவு செய்திருக்கின்றார். இதை பற்றி விவிலிய அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள்? இந்த இயேசுவின் தலையை சுற்றியிருந்த அந்த துணி ஒரு இடத்தில் தனியாக சுருட்டி வைக்கப்பட்டிருந்தது என்பது இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு ஒரு சான்று என்று விவிலிய அறிஞர்கள் சொல்கிறார்கள். ஆகவே இந்த துணியை சுருட்டி வச்சது யாரு? இயேசுதான், வேறு யார்? ஆகவே உயிர்த்த இயேசு இந்த துணியை சுருட்டி வைத்திருக்கிறார் தன்னுடைய உயிர்த்தெழுதலுக்கு சான்றாக என்று விவிலிய அறிஞர்கள் சொல்கிறார்கள். ஆகவே அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்வில் இயேசுவின் ஆளுமை போலவே ஒரு ஒழுங்கமைவு இருக்க வேண்டும். நம்முடைய மேஜையில் உள்ள கோப்புகள், நூல்கள், பொருட்கள் வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றனவா? நம்முடைய வீட்டில் உள்ள துணிமணிகள் வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றனவா? நம்முடைய வீட்டில் உள்ள பாத்திரங்கள், பொருட்கள் நேர்த்தியாக வரிசை கிரமமாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றனவா? இவையெல்லாம் ஒழுங்கமைவு என்னும் ஆளுமை திறனுக்குள் வருகின்றன. இயேசுவின் வாழ்வில் இந்த ஒழுங்கமைவு இருந்தது. அவர் 5000க்கும் அதிகமான மக்களுக்கு உணவளித்த போது அவர்களையெல்லாம் 50 பேராக, 100 பேராக வரிசை வரிசையாக அமரச் செய்தார். அதன் பிறகு உணவு பரிமாறப்பட்டது. அவர்கள் வயிறார உண்டார்கள். மீதமும் அப்பத்துண்டுகள் இருந்தன. இவையெல்லாம் இயேசுவுடைய ஒழுங்கமைவு என்னும் ஆளுமை திறனுக்கு சான்றாக அமைகின்றன. நாமும் இயேசுவைப் போலவே நம்முடைய வாழ்வில் ஒழுங்கமைவு என்னும் ஆளுமை திறனை கடைபிடிப்போமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாக.